ஹாய், ஹலோ. இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். அங்கே மெயின் அபிஷேகமே இன்றைக்கி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ செம்ம பயங்கரமாக இருக்கும். ஸோ சாமி அம்மனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும், நீங்கள் பார்க்கணும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ இப்போ தான் கிளம்ப போகிறோம் நாங்கள். அப்படியே வீட்டிலே ஒரு சின்ன பூஜை பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே கோயிலுக்கு போயிடுவோம். இங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான். நான் போடுற வீடியோ எதுக்குன்னா, அந்த அம்மன் வந்து அருள் சக்தி வாய்ந்த அம்மன். ஸோ எல்லாருக்கும் அவங்களுடைய அருள் கிடைக்கணும். அதுக்காக தான் நான் அங்கே போடுற வீடியோ ஆல்ரெடி போட்டிருப்பேன். கும்மி பாட்டு செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வளகாப்பு சுப முகூர்த்தம்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்தது. சாமிக்கு வந்து கல்யாணம் பண்ணுறது, வளகாப்பு அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அது ஃபுல் வீடியோ நான் போட்டிருப்பேன். நீங்கள் வேணால் போயிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிங்க. அப்படியே லைக் ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போது வீட்டில் ஒரு சின்ன பூஜை ஒன்று இருக்குது. அதை முடிச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அம்மன் கோயிலுக்கு தான் போவேன். அங்கே போயிட்டு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் அப்படியே வீடியோ போட்டுருவேன். ஓகேவா? இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு சின்ன பூஜை ஒன்று பண்ணிவிட்டு அப்படியே நெக்ஸ்ட்டு நம்ம அப்படியே அம்மன் கோயிலுக்கு கிளம்பிடுவோம். வாங்க, ஓகே, ரெடியா? கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் ஒரு சின்ன சிம்பிள் பூஜை தான் இது. முடிஞ்சதும் அப்படியே நம்ம கிளம்புவோம். வாங்க பாருங்க, எல்லாம் சாமியோட தரிசனம்.
பாருங்க, எங்கள் ஹஸ்பண்ட் எனக்கு குங்குமம் வச்சு விடுறாரு. இந்த மூமெண்ட்டு இங்கே நெத்தியில் நம்ம வீட்டில் சின்ன பூஜை முடிஞ்சது. ஸோ அப்படியே கிளம்புவோம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. குட்டே பாய். அடுத்த வீடியோ நம்ம அம்மன் கோயிலில் போயிட்டு சந்திக்கலாம். அமுதன், அமுதன், இங்க வா. இவர் இருக்காரே, இவரை ரொம்ப சேட்டை செய்கிறவர். இவரை ஒரு நிமிஷம் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே நாங்கள் ஒரு வழி ஆயிடுவோம். கிளம்புவோமா? பாய் சொல்லு.
பாய்.
இங்கே பார்த்து சொல்லு பாய். நாங்கள் கிளம்புறோம், அம்மன் கோயிலுக்கு போகிறோம். சொல்லு.
அம்மன் கோயிலுக்கு
போகிறோம், எல்லாரும் வாருங்க, வாங்க, சாமியே பாருங்க.
எல்லாரும் சாமியை பாருங்க.
ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருப்பேன், அம்மன் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு என்னென்ன நிகழ்ச்சி நடக்குது, நைட்டு 12 மணி ஆகிடும் முடிய. ஸோ அதுக்குள்ளே நான் போடுற எல்லா வீடியோவும் பாருங்கள் மறக்காமல். அம்மனோட அபிஷேகம் எல்லாத்தையும் பார்த்து, அங்கே என்ன ஸ்பெஷலுன்னு பார்த்தீங்கன்னா முளைப்பாரி. ஆல்ரெடி முளைப்பாரி வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அது எப்படி பண்ணுறாங்க முளைப்பாரின்றது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். அந்த கோயிலை அப்படி ஒரு அபிஷேகம் செய்கிறாங்க, பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முப்பிடாதி அம்மன்னாலே ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் தான். அவங்களோட தரிசனம், அருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். மறக்காமல் பாருங்கள். இது அம்மன் கோயிலுனாலே சக்தி வாய்ந்த அம்மன் தான், யாருமே குறைஞ்சது கிடையாது. ஸோ எல்லாம் கிளம்பியாச்சு. மற்ற எல்லா வீடியோஸ் எல்லாம் நான் அங்கே போயிட்டு அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். சாமியோட தரிசனம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும், அதுக்காக மட்டும்தான். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.